நம்ம கௌதமால இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இளநீ கடைக்காரரை இங்க கொண்டு வந்து நிறுத்தி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் காட்டுறது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை வந்து வெளியவும் கொண்டு வந்துடுறாங்க. இதை இந்த அஞ்சலியும் பைரவியும் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. முக்கியமா இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம இலக்கியாவை ஜெயிலே வச்சு தீர்த்து கட்டணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா வந்து ஜெயிலுக்கு போகாம இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நின்னதுனால இந்த எஸ்எஸ்கே அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுத்திட்டு இருக்கா. என்ன பண்ணாலும் இந்த கௌதமும் இலக்கியாவும் எப்படியாச்சும் தப்பிச்சிட்டாங்களே, எப்படிதான் சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து கதறிக்கிட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம Gautham வந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க.
Incoming voice call from Suranya Akka.
அது மட்டும் இல்லாம இந்த எஸ்எஸ்கே, அஞ்சலி, Bhairavi இவங்களோட சூழ்ச்சி தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா இங்க வசமா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிக்கிட்டு இருந்தாரு.
Incoming voice call from Suranya Akka. Incoming voice call from Suranya Akka.
அது மட்டும் இல்லாம இதுல ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு ஒரு சில முக்கியமான எவிடன்ஸ், அது மட்டும் இல்லாம அந்த இளநீ கடைக்காரரோட வாக்குமூலம், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாயர்கிட்ட நம்ம கௌதம் சொல்லாததான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ அந்த அஞ்சலி அதாவது இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த லாயர் இருந்துட்டு அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செக் வச்சிருப்பாங்க அந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்து. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாயர் வரல அப்படின்னு உடனே நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. யார் மூலியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலியே வந்து என்ன மாமா உங்கள் லாயர் வரலையா, நீங்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே நம்ம கௌதம்க்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு என்னமோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு அகேன்ஸ்டா இலக்கியா மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை முடிச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்ப போகிற அந்த நேரத்தில், தீர்ப்பு சொல்ல போகிற அந்த நேரத்தில் ஜட்ஜையா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை விசாரிக்கணும்னு நான் வந்து விரும்புகிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது இளநீ கடைக்காரர் ஒருத்தர் சாட்சி சொல்லியிருக்காங்க, அதாவது அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு சாட்சி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்துருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து விசாரிக்கணும் அப்படின்னு உடனே இந்த டைம் சொன்னால் எப்படி, அதெல்லாம் வந்து இப்போ என்ன கோர்ட்டில் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே கடைசியில் நம்ம ஜட்ஜ் இருந்துட்டு அவங்க வந்திருக்காங்களா இங்கே அப்படின்னு உடனே வந்திருக்காங்கய்யா இங்கே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்கள வந்து இப்போ என்ன கூட்டிகிட்டு போய் கோர்ட்டில் வந்து நிறுத்துறாங்க. அதாவது அந்த ஆள் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி தான் என்னை மன்னிச்சிருங்கய்யா, நான் வந்து இப்போ என்ன மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், அங்கே நிற்கிற அந்த அஞ்சலின்ற பொண்ணு தான் வந்து இப்போ என்ன என்கிட்ட நேராக வந்து பணத்தை கொடுத்து வந்து இப்போ என்ன இந்த மாதிரி வந்து சொல்லணும், பொய் சாட்சி சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. ஆனால் கடைசியில் இவங்களை அடித்து இல்லை வேறு ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி வந்து சொல்ல சொல்கிற வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட இந்த இடத்துல நம்ம கௌதம் இருந்துட்டு இந்த அஞ்சலி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து வீடியோ எடுத்துட்டு வந்தாலும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுத்துட்டு வராங்க. ஏன்னா கோவில் முன்னாடியே அந்த பூக்கடை எல்லா கடையும் இருக்கிற இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த அஞ்சலி வந்து பேசியிருக்கிறது, பணத்தை கொடுத்தது, இது எல்லாமே அதில் ஆதாரமாக தெரியறதுனால ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை வந்து முடிக்க முடியாயிடுச்சு. அதாவது பொய் சாட்சி ரெடி பண்ணதுக்காக இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வார்னிங் மட்டும் விட்டுருக்காங்க. அதே மாதிரி இலக்கியா மேலே வச்ச குற்றச்சாட்டுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கிடையாது, இலக்கியாவை ஜெயிலில் போடுறது அந்த அளவுக்கு வந்து ஃபேர் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிலில் வந்து நம்ம இலக்கியாவை வெளியே விட்டுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம கௌதம் வந்துட்டு எந்த வழியிலையாச்சும் இலக்கியாவை வெளியே கொண்டு வந்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.